அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் பத்து பதினொன்று ஆகிய இரண்டு நாட்கள் சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் அமைந்துள்ள ஏசிஎஸ் திருமண மண்டபத்தில் கல் மக்கள் திருவிழா மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த திருவிழாவினை பனைமரம் அறக்கட்டளை திரு செல்வராமலிங்கம் அண்ணன் அவர்கள் ஒருங்கிணைத்து நடத்தி வருகிறார்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பனை சார்ந்த கருத்தரங்குகள், பனை சார்ந்த உணவுப் பொருட்கள், பயன்பாட்டு பொருட்கள் அனைத்தும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதை விற்பனைக்கு வச்சிருக்காங்க. மிக சிறப்பான வரவேற்பு மக்களிடையே ஏற்பட்டு இங்கே வந்து அதை மகிழ்வோடு வாங்கி செல்றாங்க. இங்கே வந்து பனை சார்ந்த விழிப்புணர்வு பரப்புரை, பனை சார்ந்த விழிப்புணர்வு நிகழ்வுகள் இங்கே நடை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் ஆர்வமாக பார்க்குறாங்க. இந்த மாதிரி விழாக்கள் வந்து எல்லா இடத்துலையும் நடக்கணும். அப்படி நடந்தால் தான் பனை சார்ந்த ஒரு ஒரு வாழ்வியலை நம்ம வந்து மீட்டெடுக்க முடியும். நாங்கள் வந்து விழுப்புரத்துலேருந்து வந்திருக்கோம். விழுப்புரத்தில் ஒரு மிகப்பெரிய கல்லுக்கான ஒரு போராட்டங்களை தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கம் நடத்தி வருது. பனங்காடு அப்படின்ற ஒரு அமைப்போடும் அமைப்பையும் நாங்கள் வந்து கட்டமைச்சு அங்கே வந்து தொடர்ந்து பனை ஏரிகளுக்கான உரிமை மீட்பு போராட்டத்தினை அறவழியில் மிகச் சிறப்பாக நடத்தி வருகிறோம். அங்கே வந்து பனையேறிகள் அவங்களுடைய உரிமைகள் என்ன என்பதை அவர்கள் புரிந்திருக்கிறார்கள். அப்படி தமிழகம் முழுசும் அப்படி ஒரு புரிதலை ஏற்படுத்த வேண்டும். இந்த மாதிரி திருவிழாக்கள் நடத்தும் போது அந்த மாதிரி புரிதல் ஏற்படும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. எங்கள் ஊரை போல பனையேறிகள் தமிழகம் முழுவதும் விழிப்புணர்வு அடைந்து கல் இறக்க வேண்டும், கல் எங்களுடைய உணவு, கல் எமது உரிமை என்ற முழக்கத்தோடு அவர்கள் கல்லை இறக்கி அதை விற்று பொருளாதார தற்சார்பு பொருளாதாரத்தை அடைய வேண்டும். அதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. தமிழக அரசு உடனடியாக இந்த கல்லுக்கான சட்டத்தை, அதாவது கல் தடையை நீக்கி கல்லை தமிழர்களுடைய மரபு வழி உணவாக அறிவித்து பனையேறிகள் கல்லை இறக்கிடவும் அதை பருகிடவும் அதை விற்பனை செய்திடவும் அவர்களுக்கு இருக்கின்ற அந்த உரிமையை வந்து உறுதிப்படுத்த வேண்டும். இங்க வந்து கல் தடையை நீக்கி கல்லுக்கு கடை விட வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கைகளும் வலுவாக வந்து முன் வச்சுட்டு வராங்க. கல்லு கடைகள் வந்த பிறகே வந்து இங்க கலப்படம் போன்ற முறைகேடுகள் நடைபெற்றது. பனையேறிகள் வந்து முழுமையாக ஒடுக்கப்பட்டார்கள். அதனால கல்லுக்கு கடையும் வேண்டாம், கல்லுக்கு தடையும் வேண்டாம் என்பதே எங்களுடைய முழக்கமாக இருக்கிறது. கல்லுக்கு கடை இருக்கும்போது தான் அதில் வந்து கலப்படம் செய்வார்கள். அதனால வந்து இறக்கும் இடத்திலேயே கல்லை விற்க வேண்டும். உற்பத்தி செய்பவர்களே அதற்கான விலையை நிர்ணயித்து அவர்களே விற்பனை செய்ய வேண்டும் என்றுதான் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இதை அரசு உடனடியாக வந்து இதுக்கு செவிமடுத்து உடனடியாக தமிழகத்தில் கல் தடையை நீக்கி கல்லை உணவு பட்டியலில் சேர்க்கும் என்று நாங்கள் நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.